தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நாற்பத்தி ஆறு சிற்றினம் சேராமை குரல் எண் நாநூற்றி ஐம்பத்தி ஒன்று சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் கீழ்குணம் இழிந்த குணமுடையோர் நட்பை கற்றோர் வெறுத்து ஒதுக்குவர் கல்லாத சிறியோரோ அத்தகைய கீழோர் நட்பை விரும்பி ஏற்றுக்கொள்வர் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் தீய குணம் கெட்ட எண்ணம் கொண்டோர் நட்பை நல்ல கல்வி கற்றோர் தவிர்த்து வாழ்வர் சிறந்த கல்வியறிவு இல்லாதவர்களே அந்த நட்பை வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கொள்வர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்